ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. ~2D ENTERTAINMENT மற்றும் STONE BENCHனுடைய தயாரிப்பில் KARTHICK SUBURAJோடைய டைரக்ஷனில் சூர்யாவுடைய நடிப்பில் உருவாகிட்டு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரெட்ரோ. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு SANTHOSH NARAYANAN இசையமைச்சிருக்கிறாங்க. படம் வந்து May 1, 2025 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்குது. மீனாட்சி சௌத்ரி பியூட்டிஃபுல்லான ஜெதோசி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சாரியில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. AGS என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் அஸ்வந்த் மாரிமுத்துடைய டைரக்ஷனில் பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் டிராகன். அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து உனக்குடைய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் படத்துக்கு லியோன் ஜேம்ஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய ஓவர்சீஸ் ரைட்ஸை வந்து PHF அதாவது பார்ஸ் ஃபில்ம் அவங்களும் மற்றும் இந்த படத்துக்கு யுனைடெட் இந்தியா எக்ஸ்போர்ட்டர்ஸ் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் ரைட்ஸை வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதை வந்து ஒரு போஸ்டர் மூலியமாக படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. சமந்தா அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ டம்பாக இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய ஃபேன்ஸ் எக்கச்சக்கமாக லைக்ஸ் குவிச்சது மட்டும் இல்லாமல் எல்லா ஃபோட்டோஸையும் வைரல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. VELS FILM INTERNATIONAL மற்றும் வாம் இந்தியா அவங்களுடைய தயாரிப்பில் அகத்திய திரைப்படம் உருவாகி February 28 வந்து ரிலீஸ்க்காக காத்துட்ருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை லிரிசிஸ்ட் பா விஜயன் அவர்கள் டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அர்ஜுன், ஜீவா மற்றும் பலர் நடிக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. படத்தினுடைய ட்ரைலர் வந்து படக்குழுவினர் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அண்ட் ட்ரைலர் பார்க்கும்போதே படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் அதிகமாகி இருக்கு. சிக்னேச்சர் ப்ரொடக்ஷன் மற்றும் GS சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் பிரிட்டோ ஜேபியுடைய டைரக்ஷனில் தேவி பிரகாஷுடைய இசையில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் நிறமாறும் உலகின். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் டைரக்டர் பாரதி ராஜா, அப்புறமா நட்டி, ரியோராஜ், சாண்டி மற்றும் பலர் நடிக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரங்கம்மான்ற பாடல் வந்து February 14 முன்னிட்டு படக்குழுவினர் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ஒரு போஸ்டரும் அண்ட் ப்ரோமோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் பியூட்டிஃபுல்லான ஃப்ளாரி குர்தா செட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ வாங்க பார்க்கலாம்.
டேர்ம் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ட்ராமா. அண்ட் இந்த திரைப்படத்தை தம்பிதுரை மாரியப்பன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு, ராஜ் பிரதாப்புடைய இசையில். அண்ட் இந்த படத்தினுடைய தேர்ட் சிங்கிள் ஒரு பார்வை பாடல் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. அபர்ணா தாஸ் இப்போ மொரிஷியஸ் போயிருக்கிறாங்க. அங்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஆரஞ்சு கலரில் மிடி ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அங்கே இருக்கக்கூடிய அந்த நேச்சுரல் லவ்விங்கான சைட்டியோடைய ஃபோட்டோஸையும் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. விஜய் தேவரகொண்டானுடைய நடிப்பில் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன திரைப்படம் வந்து ஃபேமிலி ஸ்டார். அண்ட் அந்த படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கல்கி படத்தில் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸில் பண்ணியிருந்தார். அண்ட் அதுக்கப்புறமா அவர் வந்து லீட் ரோலில் நடிக்கக்கூடிய படத்தினுடைய புதிய அப்டேட் இப்போ வெளிவந்திருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை கௌதம் தின்னனூர் வந்துட்டு டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் படத்தை வந்து சித்தாரா என்டர்டைன்மெண்ட் வந்து தயாரிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைக்கிறாரு. படத்தினுடைய டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டீசர் மூலியமாக ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. படத்தினுடைய பேரே செம மாசாக இருக்குது, கிங்டம். அண்ட் இதை வந்து இந்த டீசர், அதாவது டைட்டிலுக்கான டீசரை விஜய் தேவரகொண்டானுடைய ஃபேன்ஸ்லாம் சோஷியல் மீடியாவில் வைரல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்ரேயா சரண் இப்போ ரீசெண்டாக சூட்டில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. And what a bossy look அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அவங்களுடைய அப்படிப்பட்ட ஒரு ஆட்டிடியூடான கெஸ்டரோட இருக்கக்கூடிய போசஸ்லாம். அண்ட் இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. பிளே ஸ்மித் ஸ்டுடியோஸ் மற்றும் சவுத் ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் ராஜவேலுடைய டைரக்ஷனில் தர்ஷன் மற்றும் காளி வெங்கட்டுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஹவுஸ்மேன். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய புதிய அப்டேட் ஃபர்ஸ்ட் லுக் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. சம்யுக்தா விஸ்வநாதன் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
சிட்டி லைட்ஸ் தயாரிப்பில் சுசீந்திரனுடைய டைரக்ஷனில் 2K love story நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே முன்னிட்டு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு இப்போ ப்ரீ புக்கிங்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது இப்போ வேகமாக புக் ஆகிட்டு இருக்குன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இவானா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் பிளேசரோட ட்ரௌசர்ஸோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் செம்ம ஸ்டைலிஷாகவும் இருந்தாங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ரைஸ் ஈஸ்ட் என்டர்டைன்மெண்ட் மற்றும் அஷோர் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் சண்முகப்பிரியனுடைய டைரக்ஷனில் நடிகர் விக்ரம் பிரபுடைய நடிப்பில் உருவாகக்கூடிய நெக்ஸ்ட் மூவினுடைய அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. அண்ட் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஷான் ரோல்டன் அவர்கள் படத்தினுடைய டைட்டில் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். படத்தினுடைய டைட்டில் வந்து லவ் மேரேஜ். இதுல இருந்து தெரியுது இது வந்து முழுக்க முழுக்க ரொமான்ஸ் மூவியாக இருக்க போகுதுன்னு சொல்லி. ஏன்னா தொடர்ச்சியாக விக்ரம் பிரபுடைய நடிப்பில் இதுக்கு முன்னாடி வந்த படம்லாம் ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக தான் இருந்தது. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரைடு படம் அவருடைய நடிப்பில் வெளிவந்திருந்தது. ஸோ அதனால இப்போ மறுபடியும் ஒரு ரொமான்டிக் அப்படின்ற படத்து அந்த கான்செப்ட் அந்த ஜேர்னரில் வர்றதுனால படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பும் அதிகமாகியிருக்கு. சாக்ஷி அகர்வால் அவங்களுடைய நெக்ஸ்ட் மூவினுடைய ரிலீஸ்க்கு காத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்காக ப்ரொமோஷன்லையும் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான கோல்டன் மெட்டாலிக்கில் காட்டன் சாரி வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ரசீஸ் தண்டாவுடைய தயாரிப்பில் Mazaka திரைப்படம் உருவாகிட்டு வருது. அண்ட் இந்த திரைப்படத்தை திருநந்தா ராவ் நக்கீனா வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறார். படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சுதீப் கிஷன் மற்றும் ரித்து வர்மா நடிக்கிறாங்க. அண்ட் படத்துக்கு லியோ ஜேம்ஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய பேபி மான்ற சாங் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங் அண்ட் வைரலாக போயிட்டு இருக்குது. அஷ்னா சவேரி ரொம்ப கேஷுவலாக அவங்களுடைய க்ராப் டாப்பில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்கு. இனி இதே போல் உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ் அடுத்தடுத்து உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay எக்ஸ்ட்ராத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.